ஃப்ரெண்ட்ஸ், தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் நடைபெற இருக்கும் கோவில்பட்டி அருள் தரும் மீனாட்சி அம்மன் சமேத அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று காலை ஐந்தரை மணிக்கு அணுக்கை விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வசனம், பஞ்சகவ்யம், தனபூஜை, விப்ரானுக்யை, ஸ்ரீ மகா கணபதி ஹோமம். அதனைத் தொடர்ந்து எட்டு முப்பது மணிக்கு திரவியாகுதி, பிரம்மசாரி பூஜை, கஜபூஜை, கோபூஜை, அஸ்வ பூஜை, பூர்ணாகுதி, தீபாராதனை நடைபெற்று பிரசாதம் வழங்கப்பட்டது. அந்த சிறப்பு தொகுப்பத்தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
பெருமானுடைய திருக்கோவில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா இறைவனுடைய பரிபூர்ணமான திரு அருளினாலே சிறப்பான முறையிலே பூர்வாங்க நிகழ்ச்சிகளாக விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் வண்ணம் கும்பாபிஷேகம் ஆரம்பிக்கக்கூடிய காலம் முதற்கொண்டு கும்பாபிஷேகம் நிறைவு வரை அதனை தொடர்ந்து ஆலயத்திலே நடைபெறக்கூடிய நித்தியம் நைமித்திகம் காமியம் என்று சொல்லக்கூடிய இந்த சுவாமிக்கு நித்திய வழிபாடு தினந்தோறும் செய்யக்கூடிய வழிபாடா இருக்கட்டும், சுவாமிக்கு உற்சவாதி காலங்கள்ல திருவிழாக்கள் போன்ற காலங்களா இருக்கட்டும், அனைத்து விதமான காலங்களிலும் எந்த விதமான இடையூறுகளும் சங்கடங்களும் இல்லாம, சங்கடம் அப்படின்னா மனசுல ஏற்படக்கூடிய குழப்பமான சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலைகள் இல்லாம எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் அனைத்து காரியங்களும் வெற்றியாக அமையும் பொருட்டு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து இன்றைய தினத்திலே மகா கணபதி ஹோமமானது விநாயகர் பெருமானுடைய மூலமந்திர மாலாமந்திர காயத்ரி மந்திரங்களை எல்லாம் கூறி சிறப்பான முறையிலே கணபதி ஹோமமானது இங்கே செய்யப்பட்டது.
கனைந்தே அருள் வழி காட்டி
சத்தத்தின் உள்ளே சதா சிவம் காட்டி
சித்தத்தில் உள்ளே சிவலிங்கம் காட்டி
அணுவிற்கு அணுவாய் அப்பாலைக்கு அப்பாலாய்
கணுமுற்றி நின்ற கரும் உள்ளே காட்டி
வேடமும் நேரும் விளங்க நிறுத்தி.
கூடும்.
திருச்சிற்றம்பலம்.
நேத்ரேப்யோ நமः. ஓம் கணானாம் வா கணபதிம் வாமகே கவிம் கவீனானுபவஸ்ரவஸ்தவம்
பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான
மகாகணபதே மா தியாயாமி ஆவாகயாமி ஆவாகனே ஸ்தாபனே பிரதிதானே திரிலோச்சனே திக்பந்தனாவபூஷணதேனோ வாஜாதசமுத்ராஜ ஆஜ்யாதனாத்யானதத்வ நானாமங்களாராஜிராஜ புனஹ ஆஜ்யாதனாத்யானதத்வ ஓம் காம் கபிலாய நமः. ஓம் கா லம்போதராய நமः.
பல பல காமதராகி பல பல காமதராகி
ஓம் கா விக்னராஜாய நமः. ஓம் கா தூம்ரகேதவே நமः. ஓம் கா பாலச்சந்திராய நமः. ஓம் கா வக்ரதுண்டாய
பல பல காமத்தராகி பறித்தெடுவான் மனத்துள்ளே பல பல காம் அஞ்ச வருவதும் நீரே. வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை வாயானை தலையாய தேவானை தேவர் சேயானை
காயமே கோயிலாக கோயிலாக காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக.
காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக.
காயமே கோயிலா.